உன் கண்ணீரின் வலியை கேட்பதற்கு யாரிடத்திலும் காதுகளும் இல்லை, உன் கண்ணீரினுடைய சுமையை தூக்குவதற்கு எவளிடத்திலும் தோள்களும் இல்லை என்று இந்த வயதில் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது சக்சஸ்னா என்ன, இமோஷனலா எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியும். நான் விதைத்த விதை நான் தான் அறுவடை செய்ய வேண்டும், அடுத்தவர்களிடம் சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. இந்த வயதில் முடிவு செய். நீ நீ இந்த வயதில் முடிவு செய்யாமல் அப்புறம் வேற எந்த வயதில் முடிவு செய்ய முடியும்? This is the age. நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஆழமாக உன் வீட்டில் போய் டைரியில் எழுதி வைத்துக்கொள். பதினேழு வயது முதல் பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை நீ எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். இந்த